நாகமலை அடிவாரத்தில் உள்ள ஏரியின் ஒதுக்குப்புறத்தில் இருந்த இந்த கல்வெட்டை நாங்கள் அனைவரும் கயிறு கட்டி இழுத்து வந்து டிராக்டரில் ஏற்றி அருங்காட்சியகத்துக்கு எடுத்து வந்தோம்.
இப்போ இரு, இரு. இப்போ போட்டுக்கோங்க.
இங்கிருந்து இறக்கும்போது
ஆ,
போதும், இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, இன்னும் அந்த கல் என்ன பண்ணுமா?
இல்லை, இன்னொரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இல்லைங்க சார், தள்ளிக்கலாம்.
இன்னொரு தரப்பு கவுத்து போடுங்க. இன்னொரு அப்புறம் அப்புறம்
சொல்லுங்க.
இந்த நீங்கள் பார்க்கும் இந்த கல்வெட்டானது பர்கூர் ஒன்றியம் கொண்டப்ப நாயக்கனப்பள்ளி ஊரில் நாகமலைக்கு தென்புறம் உள்ள ஏரிக்கு அருகில் உள்ள ஒரு புதற்காடு போன்ற ஒரு இடத்தில் இருந்து அருங்காட்சியகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இது மூன்றாம் குலோத்துங்கனுடைய காலத்தில் குறுநில மன்னனாயிருந்த அதியமான் விடுகாதழகிய பெருமாள் ஆனவன் ஒரு திருவெண்காடு உடைய கோயில் ஒன்றிற்கு அளித்த தானத்தை பற்றிய கல்வெட்டு. இது பெரும்பகுதி உடைந்திருக்கிறது. ஆனால் முக்கியமான பகுதியானது நமக்கு இந்த மன்னனுடைய பெயர், ஆட்சி ஆண்டு போன்ற முக்கிய தகவல்களை இந்த கல்வெட்டு தருகிறது. இப்பொழுது இந்த வாசகத்தை பார்ப்போம். ஸ்வஸ்தி ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர்க்கு யாண்டு 21 ஆவது அதிகைமான் விடுகாதழகிய பெருமாள் போது திருவெண்காட் அம்பாருடையாள் திருவெண் ஆண்டாளும் ரெண்டாள் மகளும் இத்தன்மம் பிள்ளை அழிவித்து எழுத்து வெட்டி இத் வீதையுஇம் வி என்று இந்த பகுதி வந்து நிலத்தை பற்றிய இதுக்கு கீழே இது வந்து ஒரு பெரிய கல்வெட்டு போல் தெரிகிறது. இந்த விதையும்ன்ற ஒரு வார்த்தையை இங்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது வந்து எவ்வளவு நிலம் என்ற அளவை குறிக்கும். இதற்கு கீழே வந்து இந்த கொடுக்கப்பட்ட அந்த நிலத்தினுடைய எல்லைகளை எல்லாம் பின்னால் வரும். அந்த கல்வெட்டு நமக்கு கிடைக்கவில்லை. முக்கியமான முதல் பகுதி மட்டும் இந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. இந்த கல்வெட்டானது பிற்கால சோழன் மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய ஆட்சியின் கீழ் ஆண்ட அதிகமான் விடுகாத அழகிய பெருமான் என்ற குறுநில மன்னன் இந்த பகுதியை ஆட்சி செய்து வருகிறான். அந்த மன்னனானவன் திருவெண்காட்டுடைய அம்பாருடையாள் என்ற கோயிலுக்கு நிலத்தை தானமாக அளித்த செய்தியை இது குறிப்பிடுகிறது. இது ஒரு முழுமை பெறாத கல்வெட்டு. இருந்தாலும் மன்னனுடைய பெயர், அவனுடைய ஆட்சி ஆண்டு, குறுநில மன்னனுடைய பெயர் போன்ற முக்கிய தகவல்களை இந்த கல்வெட்டு தருகிறது.